ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே இப்படியாக உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலுமாய் விசேஷமாக நாம் ஒரு வேத பகுதியை நாம் தியானிப்போம். யோவான் நற்செய்தி புஸ்தகத்திலே ஐந்தாம் அதிகாரத்திலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஐந்தாவது வசனத்திலிருந்து ஆறு ஐந்து ஆறு வசனங்களை நாம் தியானிக்கும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். முப்பத்தெட்டு வருஷமா வியாதியாய் கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான் என்று வாசிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு வருஷமா அந்த பகுதியில் ஒரு வியாதியோடு கூட ஒரு மனுஷன் இருந்ததை அங்கே கா வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவனை நோக்கி சொஸ்தமாக வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா என்று கேட்டார். அன்பு தேவ ஜனமே, ஒன்றை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எதை செய்தாலும் நாம் தேவனுக்கென்று விருப்பம் இருக்கிறதா? கர்த்தர் நம்மேல் பிரியமாக இருக்கிறாரா? நம்முடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறதா? நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறதா? நம்முடைய பேச்சு, நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் ஆவிக்குரிய காரியங்கள் எல்லாம் தேவனுக்கு பிரியமாக இருக்கிறதா? இதே போல நம்முடைய தேவனை நாம் ஆராதிக்கிறோம், அந்த ஆராதனையில் அவர் பிரியமாக இருக்கிறாரா? அன்பு தேவ ஜனமே, இந்த வேலையில கூட பாருங்க, முப்பத்தெட்டு வருஷமா படுத்து கிடக்கிறார். ஆனால் யாருக்கு தெரியுது? நாம் எத்தனை வருஷம் தேவாலயத்துக்கு போனாலும், நாம் எத்தனை ஜெபங்கள் எடுத்தாலும், எத்தனை ஆராதனை நாம் பிரியமாக செய்கிறோமா இல்லையா என்பதை தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு என்றால், அந்த முப்பத்தெட்டு வருஷம் படுத்து கிடந்தான் அதே போல தான் நம்மளோட ஒரு படுத்து கிடந்த வாழ்க்கையாக தான் இருக்கிறது. அது ஜெபமாக இருந்தாலும், ஒருவேளை ஊழியங்களாக இருந்தாலும், மற்ற எந்த காரியமாக இருந்தாலும் அங்கே படுத்து கிடக்கிற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு அநேகருடைய ஊழியங்கள் இருக்கிறது, அநேகருடைய ஜெப வாழ்க்கை இருக்குது. அநேக குடும்பங்கள் ஜெபித்து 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 மேலே வர முடியாதபடிக்கு ஒரு படுத்த நிலையில் இருக்கிறது. அப்போ அங்கே என்ன காரணம்? இயேசு இல்லை. இயேசு இல்லாத காரணத்தினாலே எவ்வளவுதான் ஜெபித்தாலும், எவ்வளவுதான் ஆவிக்குரிய ஜீவத்தை நமக்குள்ளே நம்மை நினைத்தாலும் அங்கே ஒரு படுத்து கிடக்கிற வாழ்க்கை போலதான் இருக்கு. அன்பு தேவ ஜனமே பாருங்க, இயேசு அவனை கண்ட பொழுது நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? அப்ப அவன் இது வரைக்கும் என்ன இல்லை, அவனுக்குள்ள ஒரு விருப்பம் இல்லை. இதே போல பாருங்க, எத்தனை நம் நாட்கள் ஆராதனைக்கு ஞாயிற்றுக்கிழமையில கடந்து போன ஒரு விருப்பம் இல்லாத ஒன்பது மணிக்கு ஆராதனை என்றால் எட்டு ஐம்பது ஐம்பது வரைக்கும் படுத்து கிடக்கிறார்கள். எட்டு ஐம்பது வரைக்கும் ஏதோ ஒரு யோசனை இருக்கிறார்கள். அந்த பத்து நிமிடத்தில் போக வேண்டும் என்ற கட்டாயத்தோடு விருப்பம் இல்லாமல் ஏதோ அந்த ரெண்டு மணி நேரம் ஆலயத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அங்கே அந்த ஆலயத்துக்கு போகிறார்கள். அதனால் நம்முடைய வாழ்க்கை எந்திரிக்கக்கூடாதபடி நம்முடைய துன்பம், துக்கம், துயரம், கடன் பாரங்கள் எதிலும் நம்மால் என்ன பண்ண முடியல, ஒரு படுத்து கிடந்த நிலைமையில இருக்கிறோம். பிள்ளைகளுக்கு குறி பிள்ளைகளை குறித்த காரியம், வேலையான காரியம், ஒரு வியாபாரம், பிஸ்னஸ், இப்படி எல்லாமே படுத்து கிடக்குது. ஏன்? இயேசு அங்கே இல்லை. நாம் விரும்பி செய்யலை எதையுமே. இது தேவனுக்கு பிரியமா இருக்கு. ஒரு பிள்ளைக்கு பெண் பார்க்க வேண்டும் என்றால் முதலில் ஜெபிக்கிற காலம் அன்றைக்கு உண்டு. இன்றைக்கு எல்லாமே பார்த்து விட்டு தான் கர்த்தரை நோக்கி பார்க்கிறார். அதில் அன்பு தேவ சின்னமே பாருங்க, அவர் தேவன் கேட்கிறாரு, உனக்கு பிரியமா இருக்கா? நீ விரும்புகிறாயாப்பா? நீ விரும்புகிறாயா? தேச விருப்பத்தோடு தான் சபைக்கு வரியா? விருப்பத்தோடு தான் பைபிள் எடுத்து வாசிக்கிறியா? விருப்பத்தோடு தான் ஜெபிக்கிறியா? இதெல்லாம் வந்து ஆண்டவர் கேட்கிறார். ஏன்னா ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு மனைவி கணவன் மனைவி சர்ச்சைக்கு போகிறாங்க, ரெண்டு பேரும் விருப்பத்தோடு போகிறாங்களா? குடும்பமாக போகிறாங்க, குடும்பமாக விருப்பத்தோடு போகிறாங்களா? இதெல்லாம் தேவனுக்கு மட்டும் தெரியும். ஏதோ கடமைக்காக நாம் இன்றைக்கு தேவாலயத்துக்கு சென்று வருகிறோம். அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதுக்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி வந்து இறங்கி விடுவான். பாருங்க, இதில் வேற என்னை கூட்டு போகிறதுக்கு யாரும் இல்லை. அன்பு தேவ ஜனமே, அங்கே தேவனிடத்தில் அவன் ஒரு கா குற்றச்சாட்டை சொல்லுகிறான். குளம் கலக்கப்படுகிறது, என்னை கொண்டு போகிறதுக்கு யாரும் இல்லை. நிறைய பேருக்கு எப்படி தெரியுமா, யாராவது கைப்பிடிச்சு கொண்டு போய் விடணும், யாராவது கூப்பிட்டு வழியா வாலண்டியாக கூப்பிட்டு போனால் தான் சர்ச்சைக்கு வருவாங்க. அதுவும் என்ன விருப்பம் இல்லாமல். ஆகையினால் இன்றைக்கு இந்த வார்த்தையானது நல்லா கவனிங்க. இதுவரைக்கும் நீங்கள் ஒருவேளை விருப்பம் இல்லாத தேவனுக்கு எந்த காரியத்தை செய்திருந்தாலும் நீங்கள் படுத்த நிலைமை தான் இருக்கும். உங்கள் குடும்பம் படுத்தே கிடக்கும். ஒன்று வியாதியில் படுத்து கிடக்கும், அல்லது கடன் பாரத்தில் படுத்து கிடக்கும், அல்லது சமாதானம் இல்லாமல் இருப்பீங்க, சந்தோஷம் இல்லாமல் இருப்பீங்க, பிள்ளையை திருமணம் கட்டி கொடுத்தும் பிள்ளை பேர் இல்லாமல் இருப்பீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை உங்கள் வீடெல்லாம் கட்டி கட்டிக்க கட்ட கட்டி முடிக்கப்படாத சூழ்நிலை இருப்பீங்க. ஆனால் இன்றைக்கு நல்லா அந்த வார்த்தையை தியானிச்சு பாருங்க. நீங்கள் இந்த நாளிலிருந்து இந்த செய்திக்கு பிறகு எதை நீங்கள் செய்தாலும் தேவனுக்கு இது பிரியமா இருக்கிறதா? இது தேவனுக்கு நான் செய்கிற ஜெபம் தேவனுக்கு பிரியமா இருக்கிறதா? நான் செய்கிற வியாபாரம் தேவனுக்கு பிரியமா இருக்கிறதா? நான் விருப்பத்தோடு செய்கிறேனா என்று சொல்லி நீங்கள் இந்த நாளிலிருந்து சிந்தித்து செயல்பட்டு பாருங்க. கர்த்தர் நிச்சயமா உங்க படுக்கையை மாற்றி போடுவார். அவர் சொன்ன அவர் வார்த்தை சொல்லுகிறார், படுக்கையை எடுத்து நட என்று சொன்னார். இந்த ஜெபத்துக்கு பிற்பாடு இந்த வார்த்தை உங்களை ஆண்டவரை கர்த்தருக்கு சோதரம் தொடும்படியாகவும், இந்த ஜெபத்துக்கு பிற்பாடு உங்களுடைய எல்லா படுக்கையான வாழ்க்கையும் எழுந்து நடக்கத்தக்கதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஆகையினால் இந்த நாளிலே இந்த வேத வார்த்தையை தியானிங்க. ஆண்டவர் மற்றவர்களுக்கு இது பிரயோஜனம் இருக்கும்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தை செபிக்கிறோம். ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.